கழுத்து வலி வர காரணம் மற்றும் அதை தடுக்கும் வழிமுறைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது உடலின் பெரும்பாலான தசைகளுக்கு செல்லும் நரம்புகளை கட்டுப்படுத்துவது கழுத்து பகுதியாகும். கழுத்து வலிக்கு முக்கிய காரணம் கழுத்து பகுதியில் உள்ள தசைகள் சோர்ந்து போவதுதான். அப்போது கழுத்தை அவற்றால் தாங்கி பிடிக்க முடிவதில்லை. அதன் வெளிப்பாடுதான் கழுத்து வலி. அதிக சுமையை தலையில் தூக்குவது, நீண்ட நேரம் கழுத்தை அசைக்காமல் ஒரே நிலையில் வைத்துக் கொள்வது போன்றவை இந்த மாதிரி கழுத்து வலிக்கு அடித்தளம் அமைக்கும். முள்ளெலும்புகளுக்கு இடையில் உள்ள ஜவ்வு தேய்ந்து போவது அல்லது விலகி விடுவது போன்ற காரணங்களால் கழுத்து வலி வருவது அடுத்த வகை. பொதுவாக நாற்பது வயதில் இந்த ஜவ்வு தேயத் தொடங்கும். ஆனால் இப்போதோ இளம் வயதிலேயே இவை தேயத் தொடங்கி விடுகின்றன. காரணம், இவர்கள் உட்கார்ந்து கொண்டே வேலை செய்வது இப்போது அதிகமாகிவிட்டது. சிறு சிறு விஷயங்களில் நாம் அக்கறை எடுத்துக்கொண்டாலே போதும், இந்த கழுத்து, முதுகு, இடுப்பு வலியிலிருந்து நிரந்தர தீர்வு காணலாம். அதிக நேரம் மொபைலை பார்த்து கொண்டிருப்பதை முதலில் நிறுத்த வேண்டும். அதிலும் சிலர் படுக்கைக்கு சென்று விட்டாலும் ஒரு புறமாக மொபைல் வைத்தபடியே பார்த்து கொண்டிருப்பார்கள். இதனால் கழுத்து வலி மட்டுமின்றி உடல் அசதி, தூக்கமின்மை, சுறுசுறுப்பு குறைவு போன்றவையும் உண்டாகும். முடிந்தவரை தினமும் அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். எலும்புகளின் வலிமையை ஊக்குவிப்பது போன்ற பயிற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். தொடர்ந்து ஒரே இடத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உட்கார்ந்து வேலை செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடமாவது இடைவேளை எடுத்துக்கொண்டு மீண்டும் வேலை செய்ய துவங்கலாம். கணினியின் முன் அமர்ந்து வேலை செய்யும் பலரும் செய்யும் தவறு சாய்வாக சரியான நிலையில் அமராமல் வேலை செய்வதுதான். முதலில் நேராக அமர்ந்து வேலை செய்யுங்கள். இதை பின்பற்றினாலே முதுகு வலி, கழுத்து வலி அதிகம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். பல தலையணைகளை தலைக்கு அடுக்கி வைத்து உறங்குவதால் கழுத்து வலி வரலாம். வேலைக்கு செல்ல பல மணி நேரம் பயணிப்பது, பயணங்களில் உட்கார்ந்து கொண்டே உறங்குவது போன்றவையும் கழுத்து வலிக்கு வழிவகுக்கும். எலும்புகளுக்கு வலுவளிக்கும் உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்கள். முக்கியமாக கால்சியம் மற்றும் காய்கறிகள் அதிகமாக உட்கொள்ளுங்கள். காய்கறிகளை வேக வைத்து உண்பது மிகவும் சிறந்தது. நொச்சியிலேயே இடித்து சாறு பிழிந்து அதனுடன் சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய வைத்து அதை வலி உள்ள இடத்தில் தேய்த்து வெந்நீரில் வாரம் இருமுறை குளித்து வந்தால் கழுத்து வலி குறையும். அமுக்கிரான் கிழங்கை தெளிந்த சுண்ணாம்பு நீரில் குழைத்து கொதிக்க வைத்து கழுத்தில் பற்று போட்டு வந்தால் கழுத்து வலி குறையும். குப்பைமேனி இலையை எடுத்து சாறு பிழிந்து இருநூறு மில்லி அளவு எடுத்து அதே அளவு நல்லெண்ணெயுடன் கலந்து தைலப்பதமாக காய்ச்சி வடிகட்டி வலியுள்ள இடத்தில் தேய்த்து வந்தால் கழுத்து வலி குறையும். இளம் பிரண்டையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் சிறிது வெந்நீர் கலந்து பசை போல் தயாரித்து கழுத்து பகுதியில் பற்று போட்டு வந்தால் கழுத்து வலி குறையும். ஆடாதோடை காய்ந்த இலையுடன் வசம்பு, மஞ்சள், சுக்கு இவைகளை சம அளவு எடுத்து இடித்து அதனுடன் தவிடு சேர்த்து துணியில் பொட்டலமாக கட்டி சட்டியில் வைத்து சூடாக்கி வலி உள்ள இடங்களில் ஒற்றடம் கொடுத்தால் வலி குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.